என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். வாழ்க்கை பயணத்திலே பல வேளைகளில் நீங்கள் களைத்து போகிறீர்கள், தளர்ந்து போகிறீர்கள், என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பி போகிறீர்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலைமையில் உங்கள் மனநிலைமை கூட தளர்ந்து போய்விடுகிறது. எதையும் செய்ய முடியாத பொழுது அநேகருக்கு படுத்து நித்திரை செய்தால் நலமாயிருக்கும் என்ற எண்ணம்தான் வரும். முன்னேறி செல்வதற்கு ஒரு வழியும் இல்லை, தப்பி செல்வதற்கு மார்க்கம் இல்லை, அடுத்து என்ன முடிவு எடுப்பது தெரியவில்லை. இப்படித்தானே ஒரு குழப்பமான சூழ்நிலையில் நீங்கள் இருக்கிறீர்கள். உங்களைப் போலத்தான் ஒரு தேவனுடைய மனுஷன் இருந்தார். அவர் வாழ்க்கையே முடிந்து விட்டது என்று சொல்லி தான் சாக வேண்டும் என்று விரும்பினார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஆனால் அன்புள்ள தேவன் அவருக்கு சொன்ன ஒரு வார்த்தையை ஒரு வேத பகுதியிலிருந்து வாசிக்க விரும்புகிறேன். ஒன்று ராஜாக்களின் புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கர்த்தருடைய தூதன் திரும்ப இரண்டாம் தரம் வந்து அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றார். அந்த தேவ மனுஷன் வேறு யாரும் அல்ல, அவர்தான் எலியா. வைராக்கியமாய் தேவனுக்காய் பிரகாசித்தவர், வானத்திலிருந்து அக்கினி இறங்க பண்ணினவர். ஆனால் அந்த ஊழியனுக்கு மனசோர்வு. போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லி ஜெபம் செய்து நித்திரை செய்கிறார். கர்த்தருடைய தூதனை தேவன் அனுப்பி தட்டி எழுப்பி அவரை திட்டவில்லை, கடிந்து கொள்ளவில்லை, உன் குற்றம் இது குறை எது என்றெல்லாம் சொல்லி பேசவில்லை. நீ எழுந்திருந்து போஜனம் பண்ணு. இதுதான் ஆண்டவர் அந்த ஊழியனுக்கு கொடுத்த வார்த்தை. ஓடி ஓடி ஆண்டவருக்காய் உழைத்து களைத்து போன அந்த தேவ மனுஷன் மேல் தேவன் கரிசனை உள்ளவராய் நீ எழுந்திருந்து போஜனம் பண்ணு என்று சொல்லுகிறார். கூடவே அப்பத்தை கொடுக்கிறார், தண்ணீரை கொடுக்கிறார். அதை அடுத்து அவருக்கு வருகிற வார்த்தை, நீ போக வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்கிறார். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு என் வார்த்தையை கேட்கிற உங்களில் ஒரு சிலர் வாழ்க்கையின் சுமைகளால் பாரங்களால் ஓடி ஓடி உழைத்து களைத்து போய் போதும், இனிமேல் என்னால் தொடர முடியாது என்று இந்த அதிகாலை வேளையிலே நீங்கள் அமர்ந்திருப்பீர்கள் என்றால் உங்களை அன்போடு கூட ஆண்டவர் தேடி வந்து, என் மகனே மகளே, நீ சோர்ந்து போகாதே, நீ எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ போக வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்கிறார். இந்த வேத வசனத்திற்கு பின்னாக நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால் எலியா தனக்கு அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் சொன்ன காரியத்தை அப்படியே நிறைவேற்றி முடிக்கிறார். அவரோடு ஊழியம் முடிந்து விடவில்லை. இந்த ஊழியத்தை எலிசா தொடருகிறார். அதை அடுத்து அவர் செய்ய வேண்டிய வேலைகளையும் செய்து முடிக்கிறார். இன்றைக்கு நீங்கள் இருக்கிற இந்த சோர்வின் பள்ளத்தாக்கு உங்களுக்கு நிரந்தரம் கிடையாது. ஒரு அன்புள்ள ஆண்டவர் இந்த காலை வேளையில் உங்களோடு கூட பேசுகிறார். மகனே நீ எழும்பு, என் மகளே நீ எழும்பு, உனக்காக நான் வைத்திருக்கிற திட்டங்கள் பெரியவைகளாயிருக்கிறது.
நீ எழுந்திருந்து போஜனம் பண்ணி நீ பிரயாணப்படு என்று உங்களை உற்சாகப்படுத்துகிறார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். தேவன் உங்களுக்காய் பெரிய திட்டங்களை வைத்திருக்கிறார். நான் உங்களுக்காய் ஜெபம் பண்ண விரும்புகிறேன். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் அப்பா. உமக்காக வைராக்கியமாய் வாழ்ந்து ஓடி ஓடி உழைத்து களைத்து போன ஒரு ஊழியனுக்கு நீர் சொன்ன வார்த்தை, நீ எழுந்திருந்து போஜனம் பண்ணு என்று. உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரம்ப்பா. உமது பிள்ளைகள் ஒருவேளை வாழ்க்கையின் சூழ்நிலைகளில் சோர்ந்து போய் தளர்ந்து போய் களைத்திருப்பார்கள் என்றால் அவர்களை தைரியப்படுத்துங்க. அவர்கள் மனதை உற்சாகப்படுத்துகிற வார்த்தைகளை கொடுத்து அவருடைய எதிர்கால திட்டங்களை எல்லாம் அவர்களுக்கு நீர் விளக்கித்தர வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். யார் யார் இன்றைக்கு சோர்ந்து போயிருக்கிறார்களோ அவர்களுக்கு போக வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்ற ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை நீர் கொடுக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். தங்கள் களைப்புகளை உதறிவிட்டு கர்த்தர் சொன்ன வார்த்தையை நம்பி உம்முடைய பிள்ளைகள் தொடர்ந்து முன்னேற என் ஆண்டவர் உதவி செய்யும்படியா ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்கப்பா, பலப்படுத்துங்க. ராஜாதி ராஜா ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உங்கள் களைப்புகளை கர்த்தர் அறிந்திருக்கிறார். தூசியை உதறிவிட்டு எழும்புங்கள், சோர்வுகளை உதறிவிட்டு எழும்புங்கள். நீங்கள் போக வேண்டிய தூரமும் செய்ய வேண்டிய பிரயாணமும் பெரிய காரியமாயிருக்கிறது. கர்த்தர் உதவி செய்வார். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.